ஆகாஷ்வாணி. 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றுள்ள வேலூர் மாவட்டம் ராஜாக்குப்பம் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் R. கோபிநாத் அவர்களுடன் சிறப்பு நேர்முகம்.
மாணவ சமுதாயத்தை வழிநடத்தும் ஒளிவிளக்காக ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்பதற்கு ஏற்றவாறு பாரதத்தின் எதிர்கால தூண்களான மாணவர்களை நல் ஒழுக்கத்தை போதித்து இடித்துரைத்து கைப்பிடித்து வாழ்வில் ஏற்றம் காண வழிநடத்தும் ஆசிரிய பெருமான்களை போற்றும் வகையில் அளிக்கப்படும் தேசிய நல்லாசிரியர் விருதை பெற்றுள்ள கோபிநாத் அவர்களுக்கு ஆகாஷவாணியின் சார்பில் நல் வணக்கங்களையும் நல் வாழ்த்தையும் ஒருங்கே சமர்ப்பிக்கின்றேன். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
கடந்த சில நாட்களாக தேசிய நல்லாசிரியர் விருதை பெற்றதற்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிருக்கோம். அதோடு சேர்த்து என்னோட வாழ்த்தையும் சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க சார் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு.
மகத்தான ஆசிரியர் பணியை நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிராமப்புற சூழல்ல வளர்ந்தேன். என்னுடைய தந்தை தாய் ரெண்டு பேருமே வந்து ஆசிரியராக பணியாற்றி இப்போ ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியராக இருக்காங்க.
ம்.
அவங்க தான் முதல் தலைமுறையாக இந்த பணியில், அரசு பணியில் வந்தவங்க எங்கள் கிராமங்களில்.
ம்.
என்னுடைய அண்ணன் தங்கை ரெண்டு பேருமே வந்து ஆசிரியர் தான். குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் குடும்பமே ஒரு ஆசிரியர் குடும்பமாக தான் இருக்குது.
இந்த ஆசிரியர் பாரம்பரியத்திலேருந்தே வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ம்.
அதனால அவங்கள பார்த்து வளர்ந்ததுனால அவங்களுடைய அந்த செயல்பாடுகளை சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோம். அதனால அந்த ஒரு பணி மீது ரொம்ப ஆர்வமும் ஈர்ப்பும் வந்தது.
சார், நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வேலூர் மாவட்டமா?
ஆமாம் சார், வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் ஒன்றியம், அதில் வந்து பெருவங்கி அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தேன்.
ம். ஆசிரியர் கோபிநாத்னு சொல்கிறத விட தெருவிளக்கு கோபிநாத் அப்படின்னு சொல்கிறது உங்கள் இன்னொரு அடையாளமாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல அந்த பெயர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, பேராசான் புத்தர் சொல்லியிருப்பாரு, உனக்கு நீயே ஒளியா இரு அப்படின்னு சொல்லுவாருங்க.
ம். ம்.
அந்த ஒளி வந்து நமக்கும் பயன்படணும், நம்மை சார்ந்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தாங்க. இப்போ தெருவிளக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதனுடைய வெளிச்சம் வந்து பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து ஒளி தரக்கூடியது. அதனால முடிந்த அளவுக்கு ஒளியை வந்து பிரகாசப்படுத்தும். குறிப்பிட்ட ஒரு எல்லை வரைக்கும் அது தூரம் அவ்வளோ தூரம் பிரகாசிக்கணும்னா அவ்வளோதான் முடியும். அதனால யாருக்குமே பாரபட்சம் இல்லாத அது ஒளி காட்டும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் வந்து தான் சார்ந்த பகுதிக்கோ தான் சார்ந்த சமூகத்திற்கோ ஒளியா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் வந்து தெருவிளக்கு அப்படின்ற ஒரு பெயரை தேர்வு செய்து வச்சோம். இது வந்து ஒரு அடையாளமாவே ஆச்சு. இதன் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்க கிராமம் மட்டும் இல்ல, அதை சூழ்ந்திருக்கிற ஒரு 4 கிராமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து மாலை நேரத்துல இலவச இரவு பாடசாலை பண்ணிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பாடம் சார்ந்து கற்பிப்பதோடு கலைகளையும் அந்த குழந்தைங்களுக்கு கற்பிச்சுட்டு வரோம். தொடர்ந்து அந்த கிராமிய கலைகளை மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எந்தெந்த கலைகள் எல்லாம் அழிவு விளிம்பில் இருக்கோ அந்த கலைகளை எல்லாம் மீட்கணும், மாணவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற நோக்கத்துல தான் அந்த தெருவிளக்கு தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்காங்க.
அரசு பள்ளி ஆசிரியராக மாலை வரை நீங்கள் பணியாற்றுனதுக்கு அப்புறம் இந்த முன்னெடுப்பை நீங்கள் செய்கிறீங்க தனியாக.
ஆமாங்க, என்னோட சேர்ந்து என்னுடைய நண்பர்களும் ஆசிரியர் இருக்காங்க.
ம்.
அவங்களும் என்னோட சேர்ந்து அந்த களத்துல பயணிக்கிறாங்க.
மாணவர்களிடையே கற்றலை அதிகரிக்க நீங்கள் பல முன்னெடுப்புகளை செஞ்சுருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
அதாவது குழந்தைகள் வந்து எப்படி இந்த பள்ளிக்கூடம் ஓடுற நேரத்துல ரொம்ப சந்தோஷமா ஸ்கூல் விட்டுச்சு பெல் அடிச்சிட்டாங்க அப்படின்னு பைய தூக்கிட்டு ஓடுறானோ அந்த சந்தோஷம் வந்து பள்ளிக்கு வரும்போது இருக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப ஆசைப்படுவேன்.
ம். நிச்சயமா.
ஏன்னா நான் படிச்சதும் அரசு பள்ளி தான்.
ம்.
12வது வரைக்கும் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன்.
ம்.
அந்த சூழல் நல்லாவே தெரியும், மாணவர்கள் எப்படி இருப்பாங்க, வருவாங்க, போவாங்க அப்படின்றது. அதனால அந்த மாணவர்களை கல்வியில ரொம்ப ஆர்வமா ஈடுபடுத்தணுன்றது என்னுடைய முதல் நோக்கமா இருந்தது. குறிப்பா வந்து மாணவருக்கும் ஆசிரியருக்கும் இடையிலான ஒரு கண்ணுக்கு தெரியாத இடைவெளி ஒன்று இருக்குது.
ம்.
நான் ஆசிரியர், நீ மாணவன். குழந்தைங்க வந்து ஆசிரியரை பார்த்து பயப்படுறதும், ஆசிரியர்கள் வந்து குழந்தைகளோட குழந்தைகளா இல்லாம ஒரு படி மேல அப்படி நிக்கிறதும் ஒரு இடைவெளி இருக்கு.
ம். ம்.
அந்த இடைவெளி வேண்டாம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
ம்.
ஏன்னா மாணவர்களோட மாணவர்களா இணங்கும் போதுதான் அவங்களுடைய உலகத்துக்குள்ள போக முடியும், குழந்தை நேய ஆசிரியரா மாற முடியும் அப்படின்னு முதல்ல ஒரு யோசனை வந்து அதுக்கு எடுத்த முதல் முயற்சி தான் வந்து மாணவர்களை போல சீருடை போட்டுட்டு பள்ளிக்கு வர்றது.
ம்.
சீருடை போட்டுட்டு பள்ளிக்கு வரும்போது அந்த மாணவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, சார் வந்து நம்மளை போலவே வராரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பிள்ளைங்க வாயிலிருந்து கேட்டேன். அப்படி கேட்கும்போது அந்த குழந்தைங்க வந்து அவங்க உலகத்துல என்னை சேர்த்துக்கினாங்க அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன்.
ம்.
ஏன்னா அப்படி போகும்போதுதான் நாம சொல்லக்கூடிய கருத்துக்களோ பாட கருத்துக்களோ செயல்பாடுகளோ மாணவர்களுக்கு எளிமையாகவும் போகும், அவன் ஆர்வமா கத்துக்கவும் ஆரம்பிப்பான்.
ம்.
இது என்னுடைய முதல் முயற்சியா இருந்தது. அதுக்கு அடுத்தது அந்த கல்வியை வந்து இனிமையா இருக்கணும் கற்பதற்கு, எளிமையா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல அடுத்த கட்ட முயற்சிகளை நான் கொண்டு போன விதம் வந்து என்னுடைய வகுப்பறையை வந்து ஒரு வெறும் 4 சுவர்களோ கரும்பலகையோ இது மட்டுமே இருக்கிற வகுப்பறையா இல்லாம உயிரோட்டமுள்ள வகுப்பறையா மாத்தணுன்ற அடிப்படையில நான் வந்து கதாபாத்திரங்களா மாறி வகுப்பெடுக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
குறிப்பா வந்து திருக்குறளை கற்பிக்கும் போது திருவள்ளுவர் போல நானே என்ன வந்து வடிவமைச்சுக்கிட்டு அந்த போல மேக்கப் பண்ணிட்டு திருவள்ளுவர் மாதிரியே தோன்றி பாடம் எடுக்க ஆரம்பிச்சேன்.
ம். ம்.
ஔவையார் போல, பாரதியார் போல, பாரதிதாசன் போல, குறிப்பா வந்து சங்ககால பாடங்களை, அதாவது வரலாற்று சார்ந்த பாடங்களை எடுக்கும்போது மன்னர் போலவே வேடமிட்டு அந்த மன்னர் பேசினா எப்படி இருக்கும், அந்த சங்க தமிழ்ல பேசி இது பண்றது, அது போல வந்து அந்த லைவ் கிளாஸை கொண்டு வந்திருந்தேன்.
ம். ம்.
இதுல மாணவர்கள் பாத்தீங்க அப்படின்னாக்கா நேரடியா ஒரு திருவள்ளுவர்கிட்ட போய் கை கொடுத்து பேசி பழகி அந்த ஒரு அனுபவம் நல்லா இருந்தது. குறிப்பா வந்து இதுல நான் பாடல்களை, நாடகங்களை, நடிப்பை, பொம்மலாட்டம், வில்லுப்பாட்டு, இந்த மாதிரி பல கலைகளை வந்து என்னுடைய கற்பித்தலுக்கு பேருதவியா துணைக்கருவிகளை நான் வந்து பயன்படுத்தினேன்.
ம்.
குறிப்பா பொம்மலாட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பல விதமான பொம்மலாட்டங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 11 விதமான பொம்மலாட்டங்களை நான் தெளிவா தெரிஞ்சுட்டு அந்த பொம்மைகளை செய்து காட்சிப்படுத்தவும் கத்துக்கினேன்.
ம். ம்.
இது கற்பித்தலுக்கு ரொம்ப துணையா இருந்தது. குறிப்பா வந்து தோல் பாவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொம்மலாட்ட பாவை வந்து இன்னைக்கு அதிகமா கிடையாது.
ம்.
தென் மாவட்டங்கள்ல ஒரு சில பாரம்பரியமா செய்யக்கூடிய குடும்பங்கள்ல அந்த தோல் பாவையை இன்னை வரைக்கும் பண்ணிட்டு வராங்க.
ம்.
இதற்கு அடுத்தது அந்த தோல் பாவை இருக்குமா? அந்த தோல் பாவையை நம்ம கையில் எடுக்கணும். நம்ம கையில் எடுத்து தோல்பாவையினுடைய சிறப்பையும் நம்ம தெரியப்படுத்தணும்.
ம்.
அது மூலயமா கல்வியை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த தோல்பாவையை கொண்டு மாணவர்களுக்கு பாடம் நடத்திட்டு வரேன்.
ம். ம். ம்.
மாணவர்களுக்கு தாண்டி பொதுமக்களுக்கான அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் அந்த தோல்பாவையில பண்ணிட்டு வரேன். பொம்மலாட்டத்துல, நாடகங்கள்ல பண்ணிட்டு வரேன். பெண் குழந்தைகள் அந்த கல்வியின் அவசியம், பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு, அதுக்கப்புறம் இளமை திருமணம், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, இதை பத்தியான அந்த விழிப்புணர்வு நாடகங்களை, பொம்மலாட்டங்களை, தோல்பாவை கூத்த கிராமங்கள்ல பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம். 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 தோல்பாவை கூத்து அப்படின்னு சொன்னீங்கல்ல, இதை முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா?
தோல்பாவை வந்து நான் முறையா எந்த ஒரு ஆசிரியர் மூலியமா கத்துக்கலைங்க.
ம்.
நான் 3ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு பொம்மலாட்டம் நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த பொம்மலாட்டம் பார்த்தீங்கன்னா நிழல் பாவை. அது அந்த திரைக்கு பின்னாடி வந்து ஒரு பொம்மையை வச்சு ஆட்டுவாங்க.
ம்.
அந்த நிழல்ல நல்லாவே தெரியும்.
ம்.
அதுதான் வந்து நான் பார்த்த முதல் பொம்மலாட்ட நிகழ்ச்சி.
ம்.
எனக்கு அந்த காட்சி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆழமா மனசுல பதிஞ்சிருக்கு.
ம்.
ஒரு தவளை வந்து தத்தி தத்தி அப்படியே தாவி ஒரு பானைக்குள்ள போய் விழும்.
ம்.
அந்த காட்சி இன்னைக்கும் நான் கண்ணு முன்ன எனக்கு அப்படியே நேரடியாக நடக்கிற மாதிரி தெரியும்.
ம். ம்.
ஏன் இந்த முறையை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கொடுக்க கூடாது, வாழ்நாள் முழுக்க அவனுக்கு அது ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் இதை தேடி தேடி கத்துக்க ஆரம்பிச்சேங்க.
ம். ம்.
இதை சார்ந்து வலைதளங்கள்ல தேட ஆரம்பிச்சேன்.
ம்.
தேட ஆரம்பிச்சு அந்த தோல் பாவை எப்படி செய்யறது அப்படின்றத வீடியோக்களை பார்த்து அதற்கான தோலை வாங்கி அதை முறையா பதப்படுத்தி கண்ணாடி தாள் மாதிரி வர மாதிரி அந்த தோலை வந்து நம்ம முறையா பண்படுத்தி அதில் ஓவியம் வரைந்து ரொம்ப சிரமமான ஒரு ஓவியம் அது.
ம். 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 ம்.
ரெண்டு பக்கமும் வரைய வேண்டிய சூழல் இருக்கும்.
ம்.
முன்பக்கமும் வரையணும், அதே போல பின்பக்கமும் வரையணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆபரணங்கள்லாம் அதுக்கு அந்த பாவைக்கு கொடுக்கும்போது அது சின்ன சின்ன ஆணிகளை வச்சு அதுக்கு துளையிடுறது கஷ்டமான ஒரு செயலுன்னு சொல்லலாம்.
ம். ம். நிச்சயமா. ம்.
அதை வந்து இந்த வலைதளங்கள்ல பார்த்தா நான் அதிகமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டு இது இப்போ முறையா செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். காலையில் வேலைக்கு வந்தோம், மாலையில் வீட்டுக்கு போனோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்தோம்னு இல்லாம, நிறைய சமூக முன்னெடுப்புகள செஞ்சிருக்கீங்க.
ம்.
மாணவர்கள வந்து அவர்களோட அறிவுச் சுடர தூண்டுறதுக்காக நீங்க வந்து எவ்வளோ முன்னெடுப்புகள் செஞ்சிருக்கீங்க. இத கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு.
ம்.
ரொம்ப பெருமிதமாவும் இருக்கு.
ம்.
மாணவர்கள் அத விரும்பியிருப்பாங்க. அது வந்து எந்த சந்தேகமும் இல்ல. சக ஆசிரியர்கள் இத பார்க்கும்போது, அவங்க கிட்ட இருந்து என்ன விதமான நேர்மறையான, எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் உங்களுக்கு வந்துச்சு?
ம். எந்த ஒரு செயலை வந்து பொது தளத்துல பண்ணும்போது அதற்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். அதே நேரத்துல அதற்கான அங்கீகாரங்கள் மறுக்கப்படவும் செய்யும்.
ம். விமர்சனங்களும் இருக்கும். ம்.
விமர்சனங்களும் கட்டாயம் இருக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அந்த அங்கீகாரத்தை ஏற்றுக்கொண்ட பல ஆசிரியர்கள் வந்து அவங்க மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில பயிற்சிகளை கொடுக்க என்ன அவங்க பள்ளிக்கு அழைச்சிருக்காங்க.
ம்.
குறிப்பா சொல்ல போனா தமிழக அரசு நடத்தக்கூடிய கலைத்திருவிழா, அதுல வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளா இப்ப எங்களது பாத்தீங்கன்னாக்கா நடுநிலைப்பள்ளி 8ஆம் வகுப்பு வரைக்கும் தான்.
ம். ம்.
இந்த நடுநிலை பள்ளி வந்து இந்த பாவை கூத்து அந்த பட்டியலில் கிடையாது.
ம்.
உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு தான் அந்த பாவை கூத்து பட்டியலில் கலந்துக்கலாம்.
ம்.
அப்போ எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளி என்னை அழைச்சி அவங்க பிள்ளைக்கு அந்த பாவை கூத்தை கற்றுக் கொடுக்க சொன்னாங்க.
ம்.
என்னால் முடிந்த அளவுக்கு அந்த பாவை கூத்தை கற்றுக் கொடுத்து எப்படி செய்யணும், எப்படி பாடணும், அதே இதில் பாடிட்டே டைலாக் பேசிட்டே எப்படி அந்த பொம்மையை ஆட்டணும்லாம் பயிற்சி கொடுத்தேன்.
ம். ம்.
கடந்த 2 ஆண்டுகளாக அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தான் மாநில அளவில் 2ஆம் பரிசு பெற்றிருக்காங்க. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப அது பெருமையாக இருந்தது. விமர்சனங்களை கடந்து போக கற்றுக்கிட்டேன். அதை கடந்து ஒரு ஆறு போல வேகம் எடுத்து ஓடுறதுனால தான் இன்னைக்கு என்னவோ ஒரு பெரிய கடல்ல போய் சேர்ந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஃபீலிங்.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ தற்கால மாணவர்கள் கிட்ட இருக்க பலமா எத பார்க்குறீங்க?
மாணவர்கள் வந்து அதீத திறமை உள்ள மாணவர்கள் தான் எல்லாருமே.
ம்.
என்னன்னா அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள் அவங்க வீடுகள்லையும் பள்ளிகள்லையும் முறையாக கிடைக்கணும்.
ம். ம்.
இன்னைக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தாத குழந்தைகளே கிடையாது.
ம்.
அதுபோல் நம்மளே கற்றுக் கொடுக்காம டெக்னாலஜியை வந்து மாணவர்கள் தன்னுடைய சுற்றத்தாரிடமிருந்தோ நண்பர்களிடமிருந்தோ அண்ணன் தம்பி யாருக்கிட்ட இருந்தோ அந்த விஷயத்தை கற்றுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த தேடல்களை நம்ம வந்து முறைப்படுத்தி நீ பண்ற விஷயம் ரொம்ப அறிவு சார்ந்த விஷயம், அதை இப்படி பண்ணா இன்னும் மேலுக்கு வரலாம் அப்படின்ற அந்த பேர் வழியை நம்ம காட்டணும்.
ம். ம். ம்.
அது வந்து ஒவ்வொரு ஆசிரியனுடைய உன்னத பணி அப்படின்னு நான் நினைக்கிறேங்க.
அதே மாதிரி மாணவர்களோட பலவீனமா எத பார்க்குறீங்க? இது இல்லன்னா மாணவர்கள் வந்து முன்னேறி வந்துரலாம். அவங்கள தடுக்கிறது இதுதான் அப்படின்றது உங்களுடைய கணிப்புல எது சார்?
மாணவர்களுடைய பலவீனமும் அதே தொழில்நுட்பம் தான்.
இருமுனை கத்தி மாதிரி.
அதான் ஆமாங்க, அது வந்து நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு.
ம். ம்.
நன்மைகளை மட்டுமே எடுத்துட்டு அவன் வாழ்க்கையில முன்னேறி மேல போகணும்.
ம்.
அதுல இருக்கக்கூடிய தீமைகளை அதையும் நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
ம்.
யாரும் இப்போ பெற்றோர்கள் ஒரு தரப்புல சொல்லி கொடுக்கணும்.
நிச்சயம். ம்.
அதாவது முறையா அந்த பையன் என்ன பாக்குறான் அப்படின்றத கட்டாய பெற்றோர்கள் கண்காணிக்கணும்.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா பெற்றோர்கள் வந்து பையன் போய் நெட்டு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு கேட்டு வீட்டுல சண்டை போட்டு கூட ரீசார்ஜ் பண்ணுவான்.
ம்.
ஆனா அவன் எதுக்கு அதை ரீசார்ஜ் பண்றான் அப்படின்றத முறையா பெற்றோர்கள் கவனிக்கணும்.
ம். அதேதான். ம்.
அந்த கேம் விளையாடுறதுக்கு, வீடியோக்கள் பாக்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அவன் அந்த நெட்டை ரீசார்ஜ் பண்ணுவான்.
ம். ம்.
இவன் இதுல முறையா எப்படி பண்றான் அப்படின்றத, எதை பாக்குறான், என்ன பண்றான் அப்படின்றத கட்டாயம் பெற்றோர்கள் கவனிக்கணும்.
ம். ம். ம்.
பெரும்பாலும் பள்ளிக்கூடங்கள்ல இது கைபேசி அதை கிடையாது, அலௌடு இல்லை.
ஆமா, அலௌடு இல்ல. ம்.
அதனால அந்த இடத்துல அவன் பண்ண போறதில்ல.
ம்.
பள்ளி நேரங்களை கடந்து இதுக்கு பெற்றோர்களுக்கு அதிக பங்கு உண்டு, அந்த சுற்றமும் சமூகத்துக்கும் அதிகமான பங்கு உண்டு.
ம்.
தொழில்நுட்பத்தினுடைய நன்மையும் தெரிஞ்சுக்கணும், அதே நேரத்துல அதனுடைய மிகப்பெரிய தீமைகளையும் மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். நிச்சயமா.
ம்.
சார், மாணவர்கள் பல்வேறு விதமான சமூக பொருளாதார கல்விச் சூழல்ல இருந்து வர்றாங்க.
ம்.
சிலரோட பெற்றோர் படித்து பட்டம் வாங்கியிருப்பாங்க. சிலரோட பெற்றோருக்கு எழுத்தறிவு குறைவா இருக்கும்.
ம்.
இப்படியா இருக்கும் பட்சத்துல இரு சாராருக்கும் சமமாக கல்வி அறிவை வழங்க முடியாமல் இருக்கும் இந்த சூழலை எப்படி சமாளிக்கிறது?
அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து எல்லாருக்குமே பொதுவான பள்ளிக்கூடங்கள் தாங்க.
ம்.
இருக்கப்பட்டவனும் அதே பாடம் தான், அதே யூனிஃபார்ம் தான், அதே கல்வி முறை தான்.
ம். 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 ம்.
இல்லாதவனுக்கும் அதே தான்.
ம்.
இந்த இடத்துல எந்த பாகுபாடும் காட்டி அந்த மாணவர்களுக்கான கல்வியை கொடுக்கறது கிடையாது.
ம்.
அவங்க குடும்ப சூழல் வேணும்னாலே அந்த மாதிரி இருக்கலாம், இல்லாதவன் அந்த வசதி இல்லை அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆனா குறிப்பா நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, மாணவர்களுடைய குடும்ப சூழலை பார்ப்போம்.
ம்.
யாரெல்லாம் எந்த குடும்ப சூழல்ல இருந்து வராங்க, குழந்தைகள் அப்பா இல்லாத சூழல்ல இருக்காங்க, அம்மா இல்லாத சூழல்ல இருக்காங்க, இருவருமே இல்லாத சூழல்ல இருந்தும் வராங்க, காலையில அந்த உணவு அருந்தாது வராங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு நம்ம தமிழக அரசு மேற்கொண்டிருக்கிற இந்த காலை உணவு திட்டம் வந்து எவ்வளோ பேருடைய கஷ்டத்தை போக்கியிருக்கு.
நிச்சயமா. ம்.
அந்த விதத்துல வந்து நம் தமிழக முதல்வருக்கு நான் மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ம்.
சில குழந்தைகள்லாம் வந்து காலையில சாப்பிடல அப்படின்னும் போது அந்த நேரத்துல அந்த கண்ணு கலங்கிடும்.
ம். ம்.
அந்த நேரத்துல நமக்கு மதியம் கொண்டு வந்த உணவு கூட எடுத்து கொடுத்துருவோம், இதை சாப்பிட்டு போய் உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அந்த பல பேருடைய பசியை போக்கி இருக்கிற திட்டம் இந்த காலை உணவு திட்டம்.
ம்.
நாங்க அந்த மாணவர்களுடைய குடும்ப சூழலை பார்ப்போங்க. யாரெல்லாம் அப்பா எல்லாம் இருக்காங்களோ அம்மா எல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கான அந்த கல்வி வளர்ச்சிக்கான முன்னெடுப்பு பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
குறிப்பா நான் இங்க பணிக்கு வந்த பிறகு ஒரு மாணவியுடைய தந்தை வந்து இறந்துட்டாரு.
ம். ம். ம்.
அவங்க குடும்பத்துல 5 பெண் குழந்தைகள்.
ம்.
ஒரே தாயார் வந்து அந்த 5 பெண் குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்குறது ரொம்ப கடினமான விஷயம் இந்த இருக்கிற சூழல்ல.
நிச்சயமா. ம்.
என்னால முடிந்த மட்டும் ஒரு பெண் குழந்தைக்கு அந்த அவளுடைய கல்விக்கான அனைத்து செலவையும் நான் ஏற்றுக்கிட்டேன்.
ம்.
டிப்ளமா முடிச்சுட்டு இன்னைக்கு ஒசூர்ல ஒரு நல்ல கம்பெனில ஒரு 30,000க்கு மேல சம்பளம் வாங்கி அந்த பொண்ணு அவங்க குடும்பத்தை பாத்துக்குது.
ம். ம்.
இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இதுவா இருந்தது.
ம்.
இந்த மாதிரி அவங்க குடும்ப சூழலை பார்த்து அவங்களுக்கான அந்த உதவிகளை சரியான நேரத்துல செய்யறது ஒரு ஆசிரியருடைய ஒரு உன்னதமான பணி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இந்த விதத்துல இந்த நேரத்துல உங்ககிட்ட ஒரு சின்ன செய்தி, அதை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க சார். ம். சொல்லுங்க சார். ம்.
இந்த தேசிய விருது வாங்கினதுக்காக மத்திய அரசாங்கம் வந்து அந்த ஒரு மெடலு, சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் 50,000 ரூபாய் வந்து பரிசு தொகையாக கொடுக்குறாங்க.
ம்.
இந்த 50,000 வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, எங்கள் கிராமத்துக்கு, நான் பணி செய்யக்கூடிய கிராமத்துக்கு பக்கத்தில் வந்து பழங்குடியின மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
அந்த பழங்குடியின மக்கள் ஒரு 20-25 குடும்பம் இருக்கு. கூடுமான அளவுக்கு அந்த குழந்தைங்களை 8ஆம் வகுப்புக்கு மேலே கொஞ்சம் அனுப்புறதுக்கு தவிர்த்துட்டு அவங்க குடும்ப சூழலே கல்யாணம் பண்ணி அனுப்பிடுறாங்க.
ம். ம்.
பலமுறை அவங்ககிட்ட போய் அணுகி பெண் கல்வியினுடைய முக்கியத்துவத்தெல்லாம் சொல்லி இது பண்ணோம்.
ம்.
அவங்களும் இந்த சமூகத்தில் ரொம்ப போராடி தான் அனைத்து தேவைகளையும் பெறுறாங்க.
ம்.
அடிப்படை தேவைகளுக்காகவே அவங்க போராட வேண்டியது இருக்குது இந்த சமூகத்தில்.
ம். ம்.
குறிப்பாக வந்து சாதி சான்றிதழும் இல்லாமல் தான் இருந்தாங்க.
ம்.
ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த சாதி சான்றிதழை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு 8 பெண் குழந்தைங்க, அந்த 8 பெண் குழந்தைங்களை தேர்வு பண்ணி அவங்களுக்கு வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு தொகையை வந்து இந்த 50,000 ரூபாய் தொகையை பிரித்து அவங்களுக்கு போடுறதா முடிவு பண்ணியிருந்தோம்.
ம். ரொம்ப நல்லது சார். நல்ல விஷயம் சொன்னீங்க. சார், இப்போ நம்ம சமூகத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு பொறியியல் படிப்பு, ஒரு டாக்டர் படிப்பு எப்படின்னா அரசு கல்லூரியை ரொம்ப விரும்புகிறாங்க. ஒரு வேலைனா அரசு வேலையை ரொம்ப விரும்புகிறாங்க. ஆனால் பள்ளின்னு வரும்போது அரசு பள்ளி மேலே இருக்கிற அந்த ஈர்ப்பு வந்து சமூகத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பல தவறான பிம்பங்களும் இருக்குது. இதை சரி செய்ய என்ன பண்ணலாம் சார்?
அதாவது அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து வசதி இல்லாத மாணவர்கள் மட்டும்தான் படிக்கக்கூடிய பள்ளி அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் அது முழுக்க முழுக்க பொய்யானது.
ம். ம்.
எல்லா அரசு பள்ளிகளும் சிறந்த பள்ளிகள் தான். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரசு பள்ளி மாணவர்கள் தான் அனைத்து போட்டிகளிலும் அனைத்து பயிற்சிகளிலும் நல்ல திறன்பட மேலே வராங்க.
நிச்சயம். ம்.
அந்த பிம்பத்தை உடைக்கணும், அந்த கட்டமைப்பை உடைக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவங்க பள்ளிக்கூடத்தில் பாடுபட்டுனுக்குறாங்க.
ம்.
குறிப்பாக இந்த பிம்பத்தை உடைக்கணுன்றதுக்காக தான் நான் என்னுடைய பெண் குழந்தையை நான் பணி செய்யக்கூடிய அரசு பள்ளியிலே சேர்த்தேன்.
ம்.
அவங்க வந்து LKG, UKG, first standard, second standard வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க.
ம்.
அந்த நேரத்தில் எனக்கு வந்து டெப்டேஷன் ஒர்க்காக என்னை வெளியில் போட்டாங்க.
ம்.
இப்போ அந்த நேரத்தில் நான் வந்து தொடர்ச்சியாக என் குழந்தைங்க கூட்டு வர முடியாத சூழல்.
ம்.
அந்த குழந்தை தனியாக விட முடியாது. ஏன்னா நான் இருக்கிறது ஒரு கிராமம், இது ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு உள்ள பேருந்து வசதி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம்.
ம்.
அந்த சூழலுக்காக தான் நான் என் குழந்தைய மாற்ற வேண்டிய சூழல் இருந்தது.
ம்.
அதனால் வந்து அரசு பள்ளி சரியில்லை, நல்லா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற பிம்பமெல்லாம் வந்து தவறான ஒரு பிம்பம் தான்.
ம். ம். ம்.
இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் எல்லா விதமான தொழில்நுட்பங்களும் வந்துடுச்சுங்க.
உங்களுடைய ம். ஆமாம்.
எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்ட்ராக்டிவ் ஸ்மார்ட் போர்டு இருக்குது.
ம். ம்.
இன்று தமிழக அரசு வந்து அனைத்து பள்ளிகளிலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்டர்நெட் கொடுத்துருக்காங்க. அது மூலியமா கனெக்ட் பண்ணி உடனுக்குடனே எல்லா காட்சிகளையும் அதில் காட்டுறோம்.
ம். ம்.
வலைதளங்களில் போகக்கூடிய எல்லா செய்திகளையும் மாணவர்கள் பார்க்குறாங்க.
ம்.
கம்ப்யூட்டர் லேப் இருக்கு. கணினியை முறையாக கற்றுக்குறாங்க பிள்ளைங்க. இந்த கண்டென்ட் காம்படிஷனில் போயிட்டு பசங்க வின் பண்ணிட்டு வராங்க.
ம்.
குறையே சொல்ல முடியாதுங்க.
ம்.
கட்டமைப்பு வசதியிலையும் அரசு பள்ளிகள் இன்னைக்கு பயங்கர தரம் உயர்ந்திருக்கு.
அதான்.
எல்லா வகுப்பறையிலும் டைல்ஸ் போட்ட வகுப்பறை, நல்ல தரமான வகுப்பறைகள் தான் இருந்துட்டு வருது.
ம். பழைய பிம்பமே உடைப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ வந்து ம்.
ஆமாம், அது கிடையவே கிடையாதுங்க. இப்போ
ம்.
எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பாழடைஞ்ச கட்டிடத்துக்குள்ள அரசு பள்ளிக்கூடம் நடக்குது, எந்த இடத்துல வந்து எந்த வசதியுமே இல்லாமல் நடக்குது, மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகள் எல்லாமே அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கு.
ம். ம். ம்.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொரோனா காலகட்டத்தில் பள்ளிகள் முற்றிலும் மூடப்பட்டிருந்த நேரத்தில் நான் வந்து முதல் முயற்சியை வந்து நடமாடும் வகுப்பறைன்னு ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
கொரோனா நேரத்துலையும் பாதுகாப்பு கவசம் அணிஞ்சிட்டு மாணவர்கள் அவங்கவுங்க வீட்டு வாசலில் உட்கார வச்சு என்னுடைய இந்த இருசக்கர வாகனத்தில் ஒரு ஸ்பீக்கரும் ஒரு போர்டும் வச்சுட்டு அவங்கவுங்க வீட்டு வாசலில் உட்கார வச்சு நான் பாடம் கற்றுக் கொடுத்தேன்.
ம்.
இதனுடைய தொடர்ச்சி தான் அங்கங்கே சின்ன சின்ன வீதி வகுப்பறைகள் எல்லாம் ஆரம்பித்து அது கடைசியில் வந்து இல்லம் தேடி கல்வி அப்படின்ற திட்டத்தில் போய் முடிஞ்சது.
ம். ம். நல்லது.
அந்த நேரத்தில் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போன மாணவர்களையும் அவங்க பெற்றோர்கள் இந்த நடமாடும் பள்ளியில் படிக்க வச்சாங்க.
ம். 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 ம்.
அதன் பிறகு முறையாக கொரோனாவுடைய கட்டுப்பாடுகள்லாம் நீங்கி முறையாக பள்ளி துவங்கும் போது அந்த தனியார் பள்ளி மாணவர்களும் எங்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்ந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து அரசு பள்ளிக்கூடங்களும் தரம் வாய்ந்தது, அரசு பள்ளி ஆசிரியர்களும் தரம் வாய்ந்தவர்கள் தான்.
நிச்சயமா சார், நிச்சயமா. இது மூலமா பொதுமக்களுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு அதிகரிக்கும்னு நம்புவோம். கல்வி நிலையங்கள் மற்றும் கட்டமைப்பில் தமிழ்நாடு தேசிய அளவில் சிறந்து விளங்குது. இந்த சூழலை மேலும் மெருகேற்ற என்ன செய்யலாம் சார்?
இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மாற்றுத்திறன் குழந்தைகளும் மற்ற குழந்தைகள் போல எங்கே நினைக்கிறாங்களோ அங்கே போகக்கூடிய அனைத்து வசதிகளும் வந்து எல்லா அரசு பள்ளிக்கூடங்களிலும் இருக்குங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரேம்ப் அப்படின்ற ஒரு விஷயமே இருந்திருக்காது.
ம்.
அப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் கூட அந்த ரேம்ப்ன்றதே நாங்கள் பார்த்தது கிடையாது.
ஆமாம். ம். ம்.
அப்போ மாற்றுத்திறன் குழந்தைகளை யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு தான் மேலே போகணும், இல்லை அந்த குழந்தைகளே வந்து தட்டு தடுமாறி நடந்து தான் மேலே வரணும்.
ம்.
இன்றைக்கி அரசினுடைய கட்டமைப்பு எல்லாருக்குமானதாக தான் இருக்குது. குறிப்பிட்ட ஒருத்தருக்கோ குறிப்பிட்ட மாணவர்களுக்கோ இல்லாமல் அனைத்து குழந்தைகளும் சமம், அனைத்து குழந்தைகளுக்கான வசதிகளும் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் அரசு வந்து ரொம்ப கவனத்தோடு செயல்படுதுங்க.
ம். ம். ம்.
எந்த பள்ளிகளுக்கு கட்டிட வசதி இல்லை அப்படின்றத உடனே கணக்கெடுக்கிறாங்க.
ம்.
கணக்கெடுத்து உடனே எவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க, என்ன கட்டிட வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முறையாக கணக்கெடுத்து இப்போ சமீபத்தில் கூட எங்கள் பள்ளிக்கே வந்து இந்த கழிவறை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
ம்.
ஏற்கனவே இருக்குங்க, மாணவருடைய எண்ணிக்கைக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு உடனுக்குடனே அந்த கழிவறையை கட்டி திறந்து வச்சாங்க.
ம். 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 மத்திய அரசோட கல்வி சார்ந்த முன்னெடுப்புகள் மாணவர்களோட முன்னேற்றத்திற்கு எந்த அளவுக்கு உதவுது?
இது பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய கல்விக் கொள்கையை தான் மத்திய அரசு முழுக்க முழுக்க முன்வைக்கிறாங்க.
ம்.
நம்மளுடைய அடிப்படையில் வந்து தாய்மொழி கல்வி இந்த அவசியம்தான் நமக்கு தேவை. தாய்மொழியில வரக்கூடிய அறிவு வேற எந்த மொழியிலும் வராது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தும் கூட. தாய்மொழி கல்வின்றது ரொம்ப அவசியம். தாய்மொழி கல்வி சார்ந்து தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிறத வரவேற்கிறேன்.
சார், நல்லாசிரியராக தேர்வு செய்யப்பட்டுள்ள நீங்கள் ஆசிரியர் பணியில் மேலும் சிறக்க உங்கள் சக ஆசிரியர்களுக்கு கூறக்கூடிய கனிவான அறிவுரை என்ன சார்?
மாணவர்களுக்காக குழந்தை நேயத்தோடு செயல்படக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் விருது பெற தகுதியான ஆசிரியர்கள் தான். என்ன அப்படின்னா, இந்த முறை எனக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, என்னுடைய பணிகளுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடுத்த ஆண்டும் ஒவ்வொரு குழந்தை நேய ஆசிரியர்களுக்கான வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். வேண்டுகோள் மட்டும் நான் வைக்கிறேன், குழந்தை நேயத்தோடு செயல்படுவோம், குழந்தைகளுக்காக செயல்படுவோம், அவ்வளவு.
மாணவர்களுக்கு நீங்க கூறுற அறிவுரை என்ன சார்?
நான் என் பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் நான் சொல்றது என்ன அப்படின்னாக்கா, கல்வியோடு சேர்த்து கலை வடிவங்களையும் கத்துக்குங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அது ஒவ்வொரு தளங்கள்லயும் மாணவர்களுக்கு ஒரு பேருதவியா இருக்கும். அவன் எந்த ஒரு பணிக்கு போனாலையும் மேற்படிப்புக்கு போனாலையும் அந்த இடத்துல வந்து அவனுக்கு அந்த ஒரு கலை வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கும். குறிப்பா சொல்ல போனா அப்ப அந்த ஓவியம் இப்போ 8வது 9வது படிக்கிற வரைக்கும் அதனுடைய அருமை தெரியாதுங்க. அதுக்கடுத்து மேற்கொண்டு அவன் 10th 11th 12th போகும்போது ரெக்கார்டு வரையும் போது அவன் அந்த ஓவியத்தை பார்த்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க. சக மாணவர்கிட்ட போய் அணுகுவான், எனக்கு வரைஞ்சு கொடு, அப்படி இல்லைன்னா அவங்க அக்கா வரைகிறது, அவங்க அண்ணன் வரைஞ்சு தருது, அந்த மாதிரி இன்னொருத்தரை நாடி தான் போக வேண்டியிருக்கும். ஏன் அந்த கலைகளை நாம கத்துக்கிட்டா வந்து நம்ம இன்னொருத்தரை நாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வந்து சுயமா இருக்கணும், அனைத்து கலைகளையும் கல்வியோடு சேர்த்து கத்துக்கணும் அப்படின்றது தான் மாணவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
நிச்சயமா. உயிரியல் தாவரவியல் பாடங்கள்லாம் வந்து அந்த ஓவியத்துக்கே வந்து உங்களுக்கு வந்து தனி மதிப்பெண் உண்டு. நீங்க அதை
நான் வந்து அறிவியல் தான் படித்தேன், சயின்ஸ் குரூப் தான். ரெக்கார்டு ஒர்க் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல முடிச்சிருவேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதை பார்த்த என்னுடைய அந்த தாவரவியல் ஆசிரியர்லாம் பாருங்க, ஒரு மாதிரி லீடருன்ற ஒரு இது கொடுத்துருவாங்க. நீ கலெக்ட் பண்ண ரெக்கார்டெல்லாம் நீ கலெக்ட் பண்ண, நீ பாரு யார் வரையலன்னு பாரு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது அந்த பள்ளி பருவத்துல வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு இதுதானே. ஒரு ஆசிரியர் வந்து நம்மளை கலெக்ட் பண்ண சொல்லி எல்லாத்தையும் நம்மள பார்க்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி அது வந்து அந்த ஓவிய கலைக்கான ஒரு அங்கீகாரம் தான் நான் அந்த இடத்துல பார்த்தது. அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு நான் இந்த விருது பெறக்கூடியதுக்கான ஒரு தகுதியாகவும் நான் கலைகளை சொல்லுவேன். ஏன்னா கலை சார்ந்த கற்றல் தான் என்னுடைய முக்கிய பயணத்துல பெரும் அங்கமா வகிக்குது. அந்த கலை சார்ந்த கற்றல் தான் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு நான் நம்புறேன். ஓவியத்துல உலக சாதனை படைச்சிருக்கேன். அந்த ஒரு பெரிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. ஓவியத்தால ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. சைக்கிள் ஓட்டிட்டே 1.5 மணி நேரத்துல 3 ஆளுமைகளினுடைய படங்களை வரைஞ்சேன். சாவித்ரிபாய் பூலே, டாக்டர் ராதாகிருஷ்ணன், APJ Abdul Kalam, இவங்களுடைய படத்தை வந்து சைக்கிள் ஓட்டிட்டு 1.5 மணி நேரம் பிரேக் போடாம காலை கீழே ஊனாம ஒரு வட்டத்துக்குள்ள வரைஞ்சேன். சைக்கிள் ஓட்டிட்டே வரைஞ்சேங்க. அது வந்து உலக சாதனை கிடைச்சி ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை இந்த சமூகத்துல கொடுத்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தமிழ்நாடு அரசுனுடைய பாடநூல் கழகத்தில் வரக்கூடிய ஓவியங்கள்ல என்னுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கும். அந்த ஓவிய குழுல நான் ஒரு இல்லஸ்ட்ரேட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும்.
ஒரு பன்முக திறமை கொண்ட ஒரு ஆளுமையா இருக்கீங்க சார். நிகழ்ச்சியின் இறுதியா உங்களுடைய ஆசிரியர் பணிக்கும் சமூக செயல்பாட்டிற்கும் உங்களுடைய குடும்பம் எவ்வகையில உறுதுணையா இருக்காங்க, அதை பத்தி சில வார்த்தைகள்.
இந்த நேரத்துல நான் என் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அதான் அவங்களுக்கு நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தையோட சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கல. இப்ப என்னுடைய மனைவியும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. குழந்தைங்களை காலையில தயார் பண்ணணும், அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், சாயந்தரம் அவங்க வரும்போது அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும், அவங்கள உட்கார வைக்கணும், படிக்க வைக்கணும். எல்லா பணிகளும் எல்லார் குடும்பத்திலும் நடக்கிற மாதிரி தான் இருக்கு. என்னை இந்த பணியோடு தேக்கி விடாமல், நீ இதை செஞ்சா போதும், போனியா ஸ்கூலுக்கு போய் வந்தியா, வீட்டுல குழந்தைங்களை பார்த்தியா, வீட்டுல இருக்கிற வேலையை பார்த்தியா அப்படின்னு மட்டும் தேங்க விடாம சமூகத்திற்கும் பயன்பெறணும், சமூகத்திற்கும் நாம பணி செய்யணும். இது என்ன எனக்கு அடிப்படையில பே பேக் டு சொசைட்டி அப்படின்னு சொல்லுவோம். எச்சமூகத்திலிருந்து நாம மேல வந்தோமோ, எந்த சமூகம் நம்மளை உயர்த்துச்சோ, எந்த சமூகம் நம்மளை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உட்கார வச்சதோ, நான் நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துட்ட பிறகு நம்ம அந்த சமூகத்தை திரும்பி பார்க்கல அப்படின்னாக்கா அதை விட ஒரு துரோகம் வேற எதுவுமே கிடையாது. அப்போ நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வர காரணமா இருந்த ஒரு சமூகம், அந்த சூழல், அந்த சூழலுக்கும் அந்த சமூகத்துக்கும் நான் என்ன பண்ணேன் அப்படின்றது தான் வந்து பெரிய கேள்வி. அதன் அடிப்படையில தான் பள்ளி பணிகள் முடிந்த பிறகும் சமூகத்திற்காக நம்ம ஓடணும், சமூகத்திற்கான என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்றத உணர்ந்து என்னுடைய மனைவி எனக்கான அந்த மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த விதத்துல வந்து நான் வந்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து எதுக்கு தடை விதிச்சது இல்லை. இங்க போயிட்டு வரேம்மா, இதை பண்ணிட்டு வரேன், இந்த இடத்துல பார்த்துட்டு வரேன், இந்த மாதிரி நடந்திருக்கு, இவங்களுக்கு இதை பண்றேன், இந்த உதவி பண்றேன்னு சொல்லும் போது எதுக்கும் மறுப்பு தெரிவிக்கிறது கிடையாது. சரிங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் அந்த சமூகத்தின் வழியிலிருந்து வந்தவங்க. அவங்க தந்தையார் வந்து இவங்க 2வது வயசுலயே அவங்க தந்தையார் இறந்துட்டாங்க. அவங்க தாயார் தான் இவங்களை 4-5 பேர் இவங்க அவங்கள வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாம் பண்ணவங்க. அந்த வழிகள் அவர்களோடு இருந்ததுனால தான் எனக்கான அந்த சுதந்திரமும் கிடைச்சிருக்கு. என்னுடைய சமூக பணிக்கான மிகப்பெரிய ஒரு உறுதுணையா என்னுடைய மனைவி இருக்காங்க. அதை நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அவங்க கிடைச்சதுக்கு.
நல்லது சார். கேட்கவே நெகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. சார், உங்களுடைய ஆசிரியர் பணியில் சிறிது இடைவெளி எடுத்து ஆகாசவாணி நேயர்களுக்காக உங்களுடைய சிந்தனை ஓட்டங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
2024ஆம் ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றுள்ள வேலூர் மாவட்டம் ராஜாக்குப்பம் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் R. Gopinath அவர்களுடன் சிறப்பு நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடினார் பொன்சந்திரன். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.